வணக்கம் guruji. விசாகப்பட்டினத்துலேருந்து கௌஷிக் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இன்னைக்கு நிறைய பேர் வந்து தூக்கம் வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு சிலர் வந்து தூங்கியே ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதற்கு காரணம் என்ன? மனப்பிரச்சனையா இல்லை உடல் பிரச்சனையா அப்படின்னு கேட்டிருக்காரு.
இது எல்லாமே பிரச்சனை தான். சரியாக தூங்காததுக்கு ஆக்சுவல் காரணம் என்ன அப்படின்னா திமிரு. இந்த திமிரு தான் எல்லாத்துக்கும் காரணம். கரெக்டாக தூங்கணும் அப்படின்றது யாருக்கா தெரியாமல் இருக்கா இந்த உலகத்தில்? எல்லாருக்கும் தெரியும். தூங்கணும் தெரியும், ஆனால் தூங்க மாட்டேன். நைட்டு தான் நான் மொபைல் பார்ப்பேன். அப்போ திமிரா அது பேர் என்ன? சரியாக சாப்பிடலை, ஒழுங்காக சாப்பிட மாட்டேன், ஏடா கூடமாக சாப்பிட்றோம் ஃபுட்டு. நைட்டு போயிட்டு ஃபுல் கட்டு பிரியாணி கட்டுவேன், ஓகேங்களா? அப்போது டைஜஷன் சரியாக வராது, நல்ல தூக்கம் வராது. இது யார் மேலே தப்பு? தெரியுமா தெரியாதா? தெரியும், தெரிஞ்சு செய்ய மாட்டேன். அப்போ அது திமிரா இல்லை என்னது? கண்டிப்பாக பகலில் என்னைக்கா ஒரு நாள் ஈஸியாக எந்த சினிமாவுக்கு வேணால் போகலாம், எங்கே வேணால் போகலாம். ஆனால் நைட்டு தான் நான் சினிமாவுக்கு போவேன், நைட்டு தான் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஊரை சுற்றுவேன். அது என் இஷ்டம், நான் போவேன், நான் சம்பாதிக்கிறேன். இதுக்கு பேர் திமிரா என்னது? அப்போது இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் முதல்ல திமிரு. அந்த திமிரை கொஞ்சம் எடுத்து ஓரமாக வச்சிட்டோம்னா இது எல்லாத்துக்குமே பதில் சிம்பிளாக கிடச்சிடும். புரியுதுங்களா? இதுக்கு மனம்தான் காரணம். மனசை தெளிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்பு அதுக்கேற்றா போல் ஒத்துழைக்க ஆரம்பிச்சிடும். முடியாது, இது முடியல, ஐயோ எனக்கு அவ்வளோதான், எனக்கு இடுப்பு வலிக்குது, கை வலி, கால் வலிக்குது, அப்படி சும்மா இருக்கும்போது சொன்னால் அது தவறு. உழைச்சிக்கிட்டு சொல்கிறது வேறு, நான் சும்மா தான் உட்காந்துக்கிட்டு இருப்பேன், தூங்கிட்டு இருப்பேன், ஆனால் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா அது தப்பாக போயிடும். அது உங்களுக்கு நீங்கள் செய்துக்கிற துரோகமே தவிர வேறு எதுவுமே கிடையாது. அப்படி இருந்தால் உடம்பு வலிக்கும், உங்கள் தலையெழுத்து வலிச்சு தான் தீரும். அது உங்கள் உடம்பும் சரி மனசும் சரி, அது தப்பாக தான் போகும். உங்களை நீங்கள் மாற்றிக்கிற வரைக்கும் இதுக்கு பதிலே கிடையாது. நல்லது நடக்கட்டும். sairam.